ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு சில வழிமுறைகளை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நெகட்டிவான அந்த எனர்ஜி நமக்குள்ளே இருக்கும்போது வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது, ஏதோ ஒன்று இழந்து போன மாதிரி ஒரு சூழ்நிலை மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்கும். இப்படி இருக்கிறதுனால நம்ம வாழ்க்கை ஒரு சந்தோஷம் இல்லாத வாழ்க்கையாக போயிட்டுருக்கும். இப்போ இப்படி சந்தோஷமே இல்லாமல் நெகட்டிவ் எனர்ஜியோட இருக்கிறவங்க பாசிட்டிவ் எனர்ஜி எப்படி வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக பாசிட்டிவ் எனர்ஜியோட இருக்கும்போது நமக்கு எந்த ஒரு பெரிய கஷ்டம் வந்தாலும் அதெல்லாம் நம்ம தாண்டி பண்ணிடுவோம், போயிடுவோம். இப்போ அந்த பாசிட்டிவ் எனர்ஜி என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வர்றது வந்து இயற்கை. நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வேணும் அப்படின்னு சொல்லி விரும்பணும்னா முதல்ல நம்ம வந்து இயற்கையோட வாழ கற்றுக்கணும். எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நீங்கள் கார்டனிங் வச்சுருக்கீங்கன்னா அந்த கார்டனில் போய் அந்த இயற்கையோட நீங்கள் கொஞ்சம் நடந்து அது கூட கொஞ்சம் டைம் ஒதுக்கி பாருங்க. இன்றைய காலகட்டத்தில் வந்து இயந்திர வாணித வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவேன். எப்போ பாரு காலையில் எழும்பின உடனே நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறோம், இல்லைன்னா ஏதோ ஒரு சயின்டிஃபிக் ரீதியாக ஏதோ ஒரு கருவியில் இருந்து நம்ம வாழ்க்கையை கடத்தி செல்கிறோம். அப்படிங்கும்போது நம்ம எனர்ஜி வந்து கம்மியாயிரும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் நம்ம மொபைல் தான் எடுத்துக்கோங்களேன். மொபைல் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்ச நேரமாவது நம்ம அதை சார்ஜ் ஏற்றுறோம் இல்லையா? அதே மாதிரி தான் எனி டைம் வந்து இயந்திர வாழ்க்கை மாதிரி மனிதன் குடும்பத்துக்காக உழைச்சி உழைச்சி அப்படியே அவங்க வாழ்க்கையை கடத்திட்டு போகிறது பெரிய விஷயமா இருக்கு. இப்போ எப்போ பார்த்தாலும் எல்லாரும் இயந்திர வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வேணும்னா கொஞ்சம் நேரம் இயற்கையோட வாழணும் அப்படின்னு சொல்லுவேன். அந்த இயற்கையோட அந்த மரம் செடி கொடியோட நம்ம டைமை ஒதுக்கும் போது அதுலேருந்து நமக்கு சார்ஜ் கிடைக்கும். என்ன சார்ஜ் அப்படின்னா பாசிட்டிவான சார்ஜ். அதே போல் காலை நேரத்தில் வரக்கூடிய சூரியனுடைய ஒளி, அந்த ஒளியில நம்ம நடக்கும்போது விட்டமின் டி நம்ம உடம்புக்கு ரொம்ப கிடைக்குது அப்படின்னு சொல்லி சயின்டிஃபிக்காக சொல்றாங்க. அந்த அந்த ஒளி, அந்த சூரிய வெளிச்சம் வர நம்மளுக்கு வந்து என்னது பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்குது. அதே போல ராத்திரி வேளையில இருக்கிற நிலா, அந்த நிலாவில இருந்தும் நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நமக்கு கிடைக்குது. நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு நைட்டு வேளையில அந்த நிலா வெளிச்சத்துல குடும்பத்தோட இருந்து நீங்க வந்து பேசி பாருங்க, அதுல இருந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வர்றதை நீங்க ஃபீல் பண்ண முடியும். அதே போல புல் தர மாதிரி இருக்குன்னு வைங்களேன், அதுல காலில் சப்பல் இல்லாம அந்த புல் தரையில நடக்கும்போது அதுல இருந்து நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வருது. இப்படி இயற்கையோட நம்ம வாழும்போதும் நம்ம வாழ்க்கையில பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குது. ரெண்டாவது பார்க்க போனா புதிதா ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிக்கிறது மூலமாக ஏதாவது ஒண்ணு நம்ம ஆக்கணும்.
அடுத்தவங்க கைத்தட்டணும், அடுத்தவங்க லைக் பண்ணணும், அடுத்தவங்க நம்மளை பாராட்டணும் அப்படின்னு சொல்லி இல்லாமல் நமக்கு என்ன பிடிச்சிருக்கு அது வந்து நல்லதாக இருக்கணும். அதில் நம்ம முழு கவனத்தை செலுத்தி புதுசாக நிறைய கற்றுக்க எவ்வளவோ இருக்குது வாழ்க்கையில். புதுசு புதுசாக நம்மளே முயற்சி பண்ணி ஒரு புதிய கண்டுபிடிப்பு நம்ம கண்டுபிடிக்கும் போது அதுலேருந்து நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வருது. அடுத்தவங்க கை தட்டணும், அடுத்தவங்களுக்காக அடுத்தவங்களுக்கு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அதை யோசித்து செய்தோம்னா கண்டிப்பாக அங்கே பாசிட்டிவ் எனர்ஜி வரவே வராது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் புதுசாக ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டு உருவாக்கும் போது அதுல இருந்தும் என்னது ஆகுதுன்னா பாசிட்டிவ் எனர்ஜி உங்கள் வாழ்க்கையில் கடந்து வருது. அதே போல் நம்ம இப்போ இயற்கையில இருந்தும் வருது, புதுசாக ஒன்றை உருவாக்கும் போது வருது. மூணாவது பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது மூலமா யாராவது ஒருத்தங்களுக்கு எனக்கு மட்டும் இது வேணும், எனக்கு மட்டும்தான் இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்பாம அடுத்தவங்க மனசையும் புரிஞ்சுக்கிட்டு நம்மளால முடிஞ்ச அளவு சின்ன சின்ன ஹெல்ப்பை நம்ம அடுத்தவங்களுக்கு செய்யும்போது அங்க இருந்து ஒரு மன நிறைவு நமக்கு வரும், ஒரு ஹாப்பினஸ் வரும். நீங்க இதை செய்து பாருங்க. உங்களுக்கு நிறைய கொடுக்க முடியலைனாலும் சின்ன சின்னதா நீங்க யாருக்காவது உங்க முடிஞ்ச அளவு ஒரு ஹெல்ப்பை நீங்க கொடுக்கும்போது, அவங்க மனநிலையை நீங்க புரிஞ்சு நடக்கும்போது கண்டிப்பா அடுத்தவங்களுக்காக கொஞ்சம் கொஞ்சம் உதவி பண்ணும்போதே உங்க வாழ்க்கையில அந்த மனசுல அந்த எண்ணங்கள்ல பாசிட்டிவ் எனர்ஜி ஃபீல் பண்ண முடியும், கடந்து வரதை நீங்க வந்து ஃபீல் பண்ண முடியும். அதே போல பாருங்க, சில டைம் வந்து எப்பவுமே நம்ம வந்து பாசிட்டிவ் எனர்ஜியோட இருக்க முடியாது. திடீர்னு நம்மளுக்கு நெகட்டிவ் எனர்ஜி வருது, ஏதோ ஒரு டிப்ரெஷன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூச்சை நீங்க கவனிச்சு பாருங்க. நீங்க மூச்சை விடும்போது மூச்சை ஸ்லோலினஸ்ஸாக நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. உங்களால அளவுக்கு அதிகமாக நீங்க வந்து கவலைப்படும் போது மூச்சு விடையே கஷ்டமா இருக்கும். அப்படி இருந்துன்னா உங்களுக்கு உடம்புல உங்க மனசுல அந்த நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லா ஃபார்ம் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுல இருந்து எப்படி வெளியே வரணும்னா தனியா ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து இருந்துச்சு அந்த டீப் ரெஸ்பிரேஷன், மூச்சு அப்படியே இழுங்க. இழுத்துட்டு அந்த மூச்சு எங்க வர போகணும்னா வயிறு வர போகணும். அவ்வளவுக்கு உள்ள இழுத்துட்டு அதுக்கப்புறம் அதை ரெஸ்பிரேஷன் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போதும் நமக்கு வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜி வெளியே போய் ஓரளவு கிளியர் ஆயிருவீங்க. அதனால இதான் இந்த ரெஸ்பிரேஷனும் நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. இப்படி டீப்பாக நம்ம ரெஸ்பிரேஷன் பண்ணும்போது உடம்புல இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜி வெளியே போகும், ஓரளவு மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கு அடுத்தது நீங்கள் பார்க்கும்போது எப்பவுமே வந்து அடுத்தவங்க கூட உங்களை ஒப்பிடாதீங்க.
ஒப்பிடும்போது ஐயோ, என்னன்னா ஒருத்தங்க நம்மளை விட ஹை லெவலில் இருக்காங்கன்னா அவங்கள மாதிரி நம்ம இல்லையே அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை உங்களுக்குள்ள வரும்போது அது என்ன ஆகுது அப்படின்னா நெகட்டிவாக மாறுது. அப்படி நெகட்டிவாக மாறும்போது உங்களுக்கு அறியாமையே உங்கள் மனசுக்குள்ள அந்த நெகட்டிவ் வந்து ஒட்டிக்கிடுது. அதனால கூடும் மூலமாக அடுத்தவங்க கூட உங்களை ஒப்பிடவே ஒப்பிடாதீங்க. அதுக்கு அடுத்தது நீங்கள் என்ன பார்த்தது என்னன்னா, நம்ம எப்படி எவ்வளோக்கு எவ்வளவு நம்ம வந்து உள் மனசை நம்ம தூய்மை பண்ணி வச்சுக்கணும். அது எப்படி அப்படின்னா, எப்படி நம்மளுக்கு ஒரு நாள் வீட்டில் க்ளீன் பண்ணலைன்னா டஸ்ட் வந்து அடைஞ்சி இருக்கோ, அதே போல தான் மனசும் நமக்கு அறியாமே நல்லா நெகட்டிவை அப்சர்வ் பண்ணி உள்ள வச்சிருக்கோம். இதை வந்து எப்படியாவது வெளியே கொண்டு வரணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா யோகா பண்ணலாம், ப்ரேயர் பண்ணலாம், அதே போல தியானம் பண்ணலாம். இப்படி எதுலையாவது ஒண்ணுல உங்க மைண்டை செலுத்தும் போது, ப்ரேயர் பண்ணும்போது உங்ககிட்ட இருக்கிற அந்த குப்பைகள், தேவையற்ற மனசுக்குள்ள தங்கி இருக்கிற அந்த குப்பைகள் வெளியே போய் உங்க மனசு அழகா லெகுவா ஃபீல் ஆகிறத நீங்கவே உணர முடியும். அதே போல எப்படி மனசு நீங்க தூய்மையா வச்சிருக்கீங்களோ அதே போல வெளியில உள்ள உடம்புகளையும் நீட்டா வச்சுக்கணும், உள் உறுப்புகளையும் நீட்டா வச்சுக்கணும். அதனால இப்போ நம்ம மைண்டுக்கும் இந்த குடலுக்கும் சம்பந்தம் உண்டு. குடலையும் நம்ம என்ன செய்யணும், நீட்டா வச்சுக்கணும். எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஃபாஸ்டிங் இருக்கிறது தப்பே கிடையாதுங்க. நீங்க அதாவது நம்ம உடம்புல இருக்கிற அந்த டாக்ஸிக் வெளியே ஏறணும்னா நம்ம ஃபாஸ்டிங் இருந்து ஆகணும். எப்பவுமே எனி டைம் நான் சாப்பிட்டுட்டு இருப்பேன் அப்படின்னா உள்ளுறுப்புகள் எல்லாமே ஃபங்க்ஷன் ஆகிட்டே இருக்கும், அதுக்கு ரெஸ்ட்டுன்னு ஒண்ணுமே இல்லை. அப்படிங்கும்போது அது தேவையற்ற டாக்ஸிக்கை வெளியே ஏற்ற முடியாத ஒரு சூழ்நிலை. அப்படிங்கும்போது நீங்க ஃபாஸ்டிங் இருக்கும்போது அந்த கழிவுகள் உடம்புல தங்கி இருக்கிற அந்த கழிவுகளை அது வெளியேற்ற இந்த ஃபாஸ்டிங் வந்து உதவியா இருக்கு. அப்படிங்கும்போது வாழ்க்கையில எப்பமாவது ஒருக்கா நீங்க வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறது தப்பே கிடையாது. கூடவே எக்ஸசைஸ் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்பு ஆரோக்கியம் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுக்கு எனர்ஜி வந்து ஃபுல் ஆகும். நம்ம சுற்றி இருக்கிற அந்த இடங்கள், நம்ம எங்கெல்லாம் உட்கார்ந்து இருக்கோமோ அந்த இடத்தெல்லாம் வேஸ்டான பொருட்களை வெளியே தூக்கி போட்டுட்டு க்ளீனாக வைக்கும் போதும் அங்கே பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக ஃபுல் ஆகும். அதே போல் அடுத்தவங்களுக்கு நன்மையை நினைக்கணும். அடுத்தவங்களுக்கு நம்ம வந்து நன்மையை நினைக்கும் போது நம்ம வாழ்க்கையில நம்மளை சுற்றி இருக்கிற அந்த நெகட்டிவான எனர்ஜி ரிலீஃப் ஆகி விலகி போய் பாசிட்டிவான எனர்ஜி நம்மளை வந்து அடையதை நம்ம ஃபீல் பண்ண முடியும். இப்படி சின்ன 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 பழக்கங்கள் எல்லாம் அதே மாதிரி உங்களை நீங்களே கேர் பண்ணிக்கணும்.
அடுத்தவங்களை கேர் பண்ணாத பண்ணணும், ப்ளஸ் உங்கள் மேலும் நீங்கள் உங்கள் அக்கறை காமிக்கணும். அடுத்தவங்களுக்காக வாழணும் அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. உங்கள் மனசாட்சிக்கு உண்மையாகிருங்க. கண்டிப்பாக உங்கள் மனசை இப்படி தேவையற்ற அழுக்குகளை நீக்கி ஒழுக்கமாக நம்ம மனசை வைக்கும் போதும், நம்மளை சுற்றி இயற்கையோடு நம்ம ஒன்றி வாழும் போதும், அசுத்தங்களை நீக்கி சுத்தமாக வைக்கும் போதும் கண்டிப்பாக நம்மளை நோக்கி அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வரும். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். எதிர்மறையான எண்ணங்கள் அகன்று போகும். எப்பவுமே பிஸியாக வச்சுட்டு உங்களுக்காக நீங்கள் வாழும்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you.